தென்னை மரத்தை நீங்க களை எடுக்கும் போது இத மாதிரி தோடு உரிக்க கூடாது. ஒரு இஞ்சி விட்டு தான் நீங்க எடுக்கணும்.
எடு
களை எடுக்கும் போது மட்டைய கொஞ்சம் மிதிச்சு விடணும். மட்டை இடுக்குகள்ல என்ன போட்டீங்க?
மட்டை எடுக்கல சார், இன்ன வரைக்கும் போட்டதில்லை.
கண்டிப்பாக மட்டை இடுக்குகள்ல களை எடுக்கும் போது, மரத்தை சுத்தம் பண்ணும் போது காண்டாமிருக வண்டு, சோப்பு கூன் வண்டு, வெள்ளையி, பூச்சிகள், பூஞ்சனம், தேளு, பூரா எல்லா இதுவும் இங்கதான் இருக்கும். பாலை வந்ததும் இது வராம இருக்கிறதுக்கு மட்டை இடுக்குகளை வருஷத்துக்கு ஒரு கிலோ கல்லுப்பு அங்குசமும் கொடுக்கிறோம். இந்த குருத்தை விட்டுட்டு இந்த மட்டை, இந்த மட்டை இப்படி இதோட கொஞ்சம் ஆத்து மணல், சாம்பல் கிடைச்சா சாம்பல், பெருங்காயம், அங்குசத்தை போட்டின்னு சொன்னா எதுவும் வராது. பூச்சி வராது, நோய் வராது, மரம் ஆரோக்கியமா காய்க்கும், சத்துக்களை கொடுத்துரும். இந்த தொந்தரவு இல்லாததுனால வருஷத்துக்கு ஆமா.
வந்து அது அங்கு சூப்பு
அதனால பசுமை பூமி மரங்களை களை எடுக்கிறது, அந்த அங்குசம் உப்பு போடுறது, இப்ப இந்த வேலையும் பசுமை பூமி செய்து கொடுக்கிறோம்.
செய்கிறாங்க.